டாப் த்ரீ, அந்த டாப் த்ரீக்குள்ள வரவே தகுதி இல்லாத, இல்ல இந்த ஷோவுக்கே வர தகுதி இல்லாத அந்த சௌந்தர்யா, மக்களிடம் செல்வாக்கு இல்லை, சப்போர்ட் இல்லை, மண்டைக்குள்ள திறமை இல்லை. அவ இப்படிப்பட்ட ஒன்றை வந்து ஷோவுக்குள்ள வச்சிருக்கிறதுக்கே மக்கள் வந்து இப்ப இவ்வளோ விடயங்கள் பண்றாங்க, கொந்தளிச்சிருக்காங்க. நம்ம தமிழ் பிக் பாஸுக்கு அசிங்கம் அப்படின்னு குரலை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கக்குள்ள இதை எப்படி டாப் த்ரீக்குள்ள கொண்டு வர்றது? அங்க டாப் த்ரீக்குள்ள தகுதியான நபர்கள் இருக்காங்களே, சரி அப்ப அந்த தகுதியான நபர்களை தூக்கிடுவோம். தீபகை தூக்கியாச்சு. இப்ப அடுத்தது டாப் த்ரீக்குள்ள வரலாமா? இல்லையே, ஜாக்லின் இருக்காங்க, விஷால் இருக்காரு, கேள்வி வருமே. சரி அப்ப ஜாக்லினை வந்து எப்படியாவது வெளியில அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்களுக்கும் ரயானா ரயானுக்கும் இடையில வந்து ஈகோவை இப்ப டிக்கெட் ஃபினாலேல வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் வர்சஸ் ரயான் அந்த ஒரு போட்டி ஒன்று இருந்துச்சு. யாரு ஸ்பீட் கூட, டாஸ்க் பீஸ்ட் அப்படின்ற மாதிரி. முத்து தான் டாஸ்க் பீஸ்ட், அதுல எந்த டவுட்டுமே இல்லை. அப்ப அதை வச்சு முத்துவை வந்து தூக்கிடுவோம் அப்படின்னு தான் இவனுங்க பிளான் போட்டானுங்க. ஆனா இவங்க மறந்துட்டானுங்க இவங்க யாரோட விளையாடி கொண்டிருக்காங்கன்னு. முத்துக்குமரன், the great Muthukumaran. அப்ப அவருடைய அவரிடம் விவேகம் மட்டும் இல்லை, அவருடைய த ஸ்பீட்டு அதோட சேர்த்து புத்தி அதிகமா இருக்கு. அப்ப அவருக்கு தெரியும் இவனுங்க என்ன பிளான் பண்றாங்கன்னு. ஸோ முத்துக்குமரனுக்கு விரித்த வலையில ஜாக்லின் வந்து விழுந்துட்டாங்க அப்படின்றதான் தகவல். அதே நேரத்தில் இந்த விடயத்தை இன்னொரு விதமா பார்க்கணும்னா, அந்த ஃபினாலே மேடையில நிற்க தகுதியே இல்லாத அந்த சௌந்தர்யா அதை அங்க கொண்டு போறதுக்காகவே ஜாக்லினுக்கு போடப்பட்ட வலை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப நடந்த விடயம் வந்து நாளைக்கு நாலு பெட்டி வச்சிருக்காங்க, பணப்பெட்டி அப்படின்றது. இது முதலாவது வச்ச பெட்டியில முத்துக்குமரன் அவர்கள் அந்த இதை வந்து எடுத்துட்டாங்க, ஐம்பதாயிரம். அப்ப வின்னிங் பிரைஸ் பிரைஸ் ஐம்பது லட்சத்துல இருந்து ஐம்பதாயிரம், அது இவருக்கு இவர் தானே வின் பண்ண போறார். ஸோ அதனால பிரச்சனை இல்லை. பட் அந்த வின்னிங் பிரைஸ் வந்து அப்ப நாற்பத்தொன்பது நாற்பத்தொன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படின்னு இருந்துச்சு. அடுத்தது ரெண்டாவது பட்டி வச்சாங்க, அதுல வந்து ராயன் அவர் வந்து ரெண்டு லட்சம் வின் பண்ணியிருந்தாரு. அப்ப நாற்பத்தேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படின்னு வந்தது. இப்ப மூணாவது பணப்பட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா வச்சது பவித்ரா, அவங்க வந்து ரெண்டு லட்சம் எடுத்தாங்க அப்படின்னாங்க. அப்ப நாற்பத்தி அஞ்சு லட்சம், நாற்பத்தஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம். அடுத்தது நாலாவது பணப்பட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா விஷாலு அஞ்சு லட்சம் அவர் எடுத்துட்டார் அப்படின்னு வருது. அப்ப நாற்பது லட்சத்தி ஐம்பதாயிரம். கடவுளே, நாற்பது லட்சத்தி ஐம்பதாயிரம். இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சௌந்தர்யா வந்து பத்து லட்சம் பணப்பட்டி வைக்கக்குள்ள இந்தம்மா நான் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி போயிருக்கான். போயிட்டு வந்து நடுவுலயே ஓட முடியாது அப்படின்னு போட்டு திரும்ப வந்துட்டுது. சரிங்களா? இது இது என்ன குப்பை வேலை அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த அம்மாவுக்கு ஒரு ரூல்ஸ் போல இருக்கு, ஒரு போட்டியில கலந்துக்கிட்டா திரும்பி எல்லாம் வர முடியாது. ஆனா பிக் பாஸ் டீமுக்கே தெரியுமில்ல, இது டாஸ்க்கும் பண்ணாது எதுவும் பண்ணாது, அப்ப ரூல்ஸை இதுக்கேற்ற மாதிரி வைக்கணும் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க போல இருக்கு. திரும்பவும் சொல்றேன், அந்த இருபது வயசு சாச்சனாக்கு இருக்கிற மேச்சூரிட்டி, அந்த திறமை, அந்த தைரியம் இந்த முப்பது வயது பி ஆர் சௌந்தர்யாக்கு இல்லை. ஆனா இந்த அம்மா வந்து தன்னுட்ட இருக்கிற காசு, இவங்களுக்கு என்னண்டு காசு, பெரிய நடிகையெல்லாம் இல்லைல்ல, அதை யாராவது காய்ச்சி கொள்ளுங்கப்பா. அப்ப அவங்களோட அப்பா தான் காசு கொடுக்குறாரா? அப்ப உள்ளுக்குள்ள வந்து நல்ல ஒரு மாதிரி நடிச்சாரா? ஏப்பா எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்கோ தெரியல. ஆனா பாதிக்கப்படுறது திறமையான நபர்கள் தான். அப்ப அந்த அம்மா பெட்டி எடுக்க போயிட்டு திரும்ப வந்துட்டு பத்து லட்சம், சரியா? அப்ப அந்த அம்மா வந்தோடனே பிக் பாஸ் திரும்பவும் ஒரு போட்டியை வந்து வச்சிருக்காரு. அது எவ்வளவுன்னா அஞ்சு லட்சத்துக்கு. அப்ப அந்த அஞ்சு லட்சம் பெட்டியை தான் ஜாக்லின் எடுக்க போயிருக்காங்க. போனவங்க எடுத்து வர்றதுக்குள்ள கதவு மூடிட்டுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, சரிங்களா? அப்போ அவங்க உள்ளுக்குள்ள வராட்டியும் அந்த அஞ்சு லட்சம் அவங்களுக்கு தான். இது எங்க கழிக்கப்படும்? வின்னிங் பிரைஸ்ல கழிக்கப்படும். இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல இப்படி பண்ணதில்லை, சரியா? அப்ப ஏன் இப்ப மட்டும் இப்படி பண்றாங்க? மக்களை நீங்க தான் கேட்கணும், எவ்வளவு தூரம் கொடுமை துரோகம் நடக்குது அப்படின்றத பாருங்க. இப்ப முத்து எடுத்ததை விட்டுருவோம், என்னது முத்துக்கு தான் ஐம்பதாயிரம், சரி. அப்ப மீதி இந்த ராயன் ரெண்டு லட்சம், பவித்ரா ரெண்டு லட்சம், விஷால் அஞ்சு லட்சம், ஒன்பது லட்சம், அடுத்தது யாரு, இது ஜாக்லி அஞ்சு லட்சம், பதினாலு லட்சம். அப்ப முத்துக்குமரனுக்கு கிடைக்க போற காசு முப்பத்தஞ்சு முப்பத்தி முப்பத்தாறு லட்சம். அப்ப முத்துக்கு கிடைக்க போற காசு வந்து முப்பத்தாறு லட்சம். அந்த முப்பத்தாறு லட்சத்துல ஜிஎஸ்டியை கழிச்சா முத்துக்குமரனுக்கு இருபத்தஞ்சு லட்சமோ இருபத்தி ஆறு லட்சமோ இருபத்தி அப்படிதான் வரும். ஏன் இந்த கொடுமை? இல்ல ஏன் இந்த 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 பாகுபாடு? ஏன் இந்த பாகுபாடு? போன சீசன்ல இருபத்தெட்டாவது நாளுக்கு அப்புறம் வந்துச்சு இந்த அர்ச்சனா, ஒண்ணுமே வந்து பண்ணல. பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு பேர், அவருடைய இஷ்யூ, அதை வச்சு அந்த அம்மா அப்படியே போச்சுது. டாஸ்க்கு ஒரு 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 ஒன்றும் பண்ணதில்லை, ஒண்ணுமே பண்ணதில்லை. பிஆர் டீமை வச்சு வெளியில அந்த அம்மாவுக்கு ப்ரொமோஷன், பிரதீப்போட போட்டோவை வச்சு ஜஸ்டிஸ் ஃபார் பிரதீப்னு மக்களோட அது ஈஸியாக கனெக்ட் ஆச்சு. ஏன்னா மக்கள் வந்து பிரதீப்புக்கு நியாயம் கிடைக்கணும்னு மனநிலையில இருந்தாங்க. அப்ப இந்த அம்மா பக்காவா பார்த்துட்டு வந்து இந்த அம்மாக்கா தான் பிரதீப்பை வெளியில அனுப்புறேன்னு சொல்றாங்க. அப்ப அது பக்காவா ஒர்க் ஆச்சுது. அப்போ நூற்றி அஞ்சு நாள்ல இருபத்தெட்டு நாளுக்கு அப்புறம் தான் இது வந்துச்சு. இது எதுவுமே பெருசா பண்ணல. ஆனா இந்த அம்மாவுக்கு ஐம்பது லட்சம் ரூபா காசு, அதோட பிளாட்டு, அது முப்பது லட்சமோ இருபத்தஞ்சு லட்சமோ பெருமதி ஏதோ ஒரு பிளாட் உண்டு. ஆனா இங்க முத்துக்குமரன் இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல எனக்கு தெரிஞ்சு முத்து அவர்கள் போட்ட எஃபர்ட் அளவுக்கு யாருமே போ எஃபர்ட் போட்டதில்லை, டாஸ்க் பண்ணதில்லை, உண்மையா இருந்ததில்லை. ஆனா அந்த மனுஷனுக்கு வந்து இருபத்தேழு லட்சமோ இருபத்தஞ்சு லட்சமோ தான் காசு கொடுக்க போறீங்க. என்னடா ஒரு பித்தலாட்டம் இது!
மகளே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ல சொல்லுங்க. சரி, அடுத்தது ஜாக்லினை பார்ப்போம். கண்டிப்பா ஜாக்லினுக்கு கிட்ட கூட இந்த சௌந்தர்யா வர வர முடியாது. இந்த ஜாக்லினோட கால் தூசிக்கும் இந்த சௌந்தர்யா வர முடியாது. அங்க இப்ப இருக்கிற ஆறு பேர், ஆ, முத்து அவர்கள் வின்னர், மீதி ரெண்டாவது மூணாவது இடத்துல கூட விஷாலு, பவித்ரா, ஜாக்லின் இவங்கெல்லாம், ராயன் இவங்கெல்லாம் எவ்வளோ மச் மச் பெட்டர். அப்ப இந்த தகுதி இல்லாத ஒன்ன உள்ளுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு வெளியில இருபத்தெட்டு லட்சத்துக்கு பிஆர் டீம் வேலை செய்யுது. உள்ளுக்குள்ள எடிட்டர் வந்து ஆரம்பத்துல இருந்து ஒர்க் பண்றான். நாலு எடிட்டிங் டீம் வந்து மாறி இருக்கு. இப்ப கொடுக்குற டாஸ்க்கும் வந்து அதுக்கேற்றது போல இருக்கு. அப்ப இதெல்லாம் என்ன பண்றது? ரவீந்தர் சார் அவர்கள் ஒரு விடயம் சொன்னாங்க, அந்த ஃப்ரீ டாஸ்க்ல அஞ்சாவது நாள் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க அப்படி என்பது, இந்த முதலாவது நாள் அந்த சௌந்தர்யாவோட அப்பா அம்மா வந்தாங்கல்ல, அப்போ அப்பவே சௌந்தர்யாவுக்கு எப்படி தெரியும் வெள்ளிக்கிழமை இந்த விஷ்ணு வருவான் அப்படின்னு? அந்த தகவல் என்னன்னு போனது. ஏன்னா சௌந்தர் பிக் பாஸ் டீமுக்குள்ளேயே சௌந்தர்யாவோட ஆட்கள் இருக்காங்க. அந்த எடிட்டரு, மெடிக்கல் ரூமு, இதுக்குள்ள எல்லாமே சௌந்தர்யாவுக்கு தகவல் போகுது, நீ எப்பப்ப என்னென்ன பண்ணணும் அப்படின்னு. ஆ ஸோ அப்ப நினைச்சு பாருங்க, முத்துக்குமரன் அவர்களும் முத்துக்குமரனும் சரி, மீதி நபர்களும் சரி, போட்டியாளர்களும் சரி, எவ்வளவு தூரம் அவங்களுக்கு அநியாயம் நடக்குது அப்படின்றத பாருங்க. இதெல்லாம் இப்படியே விட்டீங்கன்னா இது தொடரும் மக்களே. நான் நூறு நாள் ஆட்டம் முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சது போ போனா இந்த சௌந்தர்யா பண்ண பித்தலாட்டம், குப்பை வேலைகள், அடுத்தவர்களுக்கு கொடுத்த நெகட்டிவிட்டி எல்லாம் மறந்துடுமா? இல்லை அவங்களோட நெகட்டிவிட்டி எல்லாம் அப்படியே அழிஞ்சிருமா? இதெல்லாம் எங்க போய் சொல்றது? எப்படியோ முத்துக்குமரன் அவர்கள் அவருக்கு தான் பிரித்தாங்க வேலை. ஆனா அவருடைய அறிவிட்ட இவங்களுடைய பருப்பு வேலை செய்யாது. ஜாக்லின் வந்து விழுந்துட்டாங்க. சரிங்களா? இதுதான் தகவல் மக்களே. நன்றி. மறக்க மக்களே, மறக்காம முத்துக்கு ஓட்டை போடுங்க, ஹாட்ஸ்டார்ல ஓட் போடுங்க, அதுக்கப்புறம் மிஸ்கால் ஓட் போடுங்க, அதுக்கப்புறம் தமிழ் கிளிட்ஸ் அன்அஃபிஷியல் அதுலையும் உங்களுடைய ஓட்டை வந்து போடுங்க. நன்றி.